அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Pavithra. Pavithra சீரியலில் அடுத்தடுத்த என்ன சுவாரஸ்யமான நிகழ்வுல நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட அர்ஜுன் வந்து பவித்ராவோட மொத்த ஆக்டிவிட்டீஸுமே மறந்துட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப நாளாக காட்டிகிட்டு இருந்தாங்க. கடைசியில் நம்மளோட அர்ஜுன் பவித்ராவை புரிஞ்சுக்கிட்டாருன்னு தெரியலைங்க, என்னென்னு தெரியலைங்க. இத்தனை நாள் ப்ராங்க் பண்ணேன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் போட்டு உடச்சிட்டு நம்மளோட பவித்ராவுக்கு ஒரு கிஃப்ட்டு, சூப்பரான ஒரு கிஃப்ட்டு, ரெண்டு இணைந்த கைகள் மாதிரி ஒரு கிஃப்ட்டை கொண்டு வந்து கொடுத்ததும் பவித்ரா செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. இதை பார்த்தா ரமாதேவி பாட்டி அம்மாவுக்கும் ரொம்பவும் பயங்கரமான சந்தோஷமாயிடுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் கடைசியில் பவித்ராவோட பர்த்டேவுக்கு பவித்ரா சொன்ன எல்லா இடத்துக்கும் கரும்பு ஜூஸு அது இதுன்ட்டு கோயில் அது இதுன்ட்டு கூட்டிகிட்டு போய் செம்மையாக சந்தோஷப்படுத்தினார் நம்மளோட பவித்ராவே. அந்த விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலையும் நம்மளோட கிருஷ்ணா மற்றும் சரிதா அவங்க ஒய்ஃப் எல்லாம் சேர்ந்து டோட்டலாக வந்து டிடிஏ இப்போ அர்ஜுனுக்கு பேசி முடிக்கிறதுக்காக ரமாதேவி கிட்டே போய் கேட்கும்போது, இல்லை அர்ஜுன் பவித்ராவுக்கு பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னதும் ரவுண்ட் எல்லோரும் ஷாக் ஆகிட்டு அந்த விஷயத்தை அதுக்கு மேலே எடுத்து எதுவுமே பேசலை. அவங்க எல்லோரும் அப்படி அப்படி கிளம்பிட்டாங்க. இந்த விஷயம் இப்படி இருந்தாலே நம்மளோட அர்ஜுன் இருக்கிறவனுக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதான், இவனுக்கு இல்லாத பொல்லாத மூணு பொண்ணு வேணுமான்ற கணக்கில் நம்மளோட பவித்ரா டிடியை விட்டுட்டு புதுசாக இப்போ ஒரு ஹேமாங்கிற ஒரு பொண்ணோட வந்து இறங்கிட்டு இருக்கிறாங்க மாதிரி ஒரு ப்ரொமோ போட்டிருந்தாங்க. அடப்பாவி, இதெல்லாம் ஒரு பொழப்பான்ற மாதிரி தான் இருக்குது. யார் இந்த ஏமான்னு சொல்லிட்டு எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.